எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் பற்றித்தான் எல்லா இடங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது இலங்கையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு முக்கிய தேர்தலாகவே இருக்க போகிறது. காரணம், ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க பெரும்பான்மையான வாக்குகளினால் வெற்றி அடைந்து இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த வாக்குகள் என்பது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அளிக்கப்பட்ட வாக்கு என்பதை விட இவ்வளவு காலமும் இலங்கையில் இருந்து வந்த இந்த பாரம்பரிய அரசியல் கலாசாரத்துக்கு எதிராகவும் இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான எம்பிக்களுக்கு எதிராகவும் அவர்கள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக அனுரகுமாரவுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறுதான் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலும் இப்போது இருக்கின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து எம்பிக்கள் யாருமே வேண்டாம், புதிய எம்பிக்களையும் புதிய முகங்களையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் என்று எல்லா இடங்களிலும் பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கதையாடல்கள், கலந்துரையாடல்கள் என்பது எல்லா மட்டத்திலும் இடம்பெற்று வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்கின்ற போது எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலும் கூட இலங்கையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகின்ற ஒரு முக்கியமான தேர்தலாகவே இருக்கிறது. குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி என்பது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றாலும் இவர்கள் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை இவர்கள் வெற்றி கொள்வார்களாயின் இதன் மூலமாக இவ்வளவு காலமும் இலங்கையினுடைய பாரம்பரிய அரசியல் கட்சி கட்சிகளாக இருந்து வருகின்ற அரசியல் கட்சிகளுக்கு இவர்கள் பெரும் தலையீடியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இப்போது நிறைய பேர் பேசுகின்ற விடயம்தான் தொண்ணூத்தி எட்டு ஆசனங்கள் என்பது இப்போதே தேசிய மக்கள் சக்திக்கு குறிக்கப்பட்டு விட்டது. எப்படியோ தேசிய பட்டிகள் தேசிய பட்டியல் எல்லாம் சேர்த்தால் இவர்களுக்கு ஒரு நூற்றி பத்து ஆசனங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இவர்கள் ஒரு நூற்றி ஐம்பது ஆசனத்துக்காக இப்போது ஓடிக்கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வெளிவருவதை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மூன்று முக்கிய தேர்தல்களிலே தலைமை தாங்கி புத்திசாலித்தனமாக தோல்வி அடைந்த சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி என்பது இப்போது ஒரு புதிய கூட்டணி அமைப்பதற்கு தொடர்பான பேச்சுவார்த்தைகளிலும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்வதற்கான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளும் இப்போது உள்ளுக்குள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா கூட இந்த மூன்று முக்கிய தேர்தல்களிலும் தலைமை தாங்கி தோல்வி அடைந்ததன் பின்னரும் தான் மீண்டும் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே பிரதமர் வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்திருப்பதாக பேசுகின்றார். அனுரவுக்கு கீழே இவருக்கு பிரதமராக இருக்க முடியுமாக இருந்தால் ஏன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கீழால் இவரால் பிரதமராக இருக்க முடியாது என்கின்ற கேள்விகளை எல்லாம் பலர் தொடுத்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் இரண்டு பேரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பிரதமர் ஜனாதிபதி பதவிகளை பங்கு போட்டுக் கொண்டு ஒன்றாக சேர்ந்திருந்தால் இந்த தோல்வி ஏற்பட்டிருக்காது என்றும் பலர் சொல்லுகின்றனர். இப்போது இவர் அந்த தோல்வி அடைந்ததன் பின்னர் மீண்டும் வந்து பிரதமர் பதவிக்கு போட்டியிடப் போகிறோம் என்பது ஒரு மடத்தனமான ஒரு கதை என்றும் பலர் சொல்லி வருகின்றனர். இவர்கள் இரண்டு பேருக்குள்ளும் இவ்வாறான ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கின்ற போது இப்போது எஸ்ஜேபிக்குள் இருக்கின்ற இரண்டு மூன்று சிரேஷ்ட உறுப்பினர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேறப் போகிறார்களாம். சஜித் பிரேமதாசாவினுடைய கதை இப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க அண்மையிலே அவருடைய நண்பர்களை சந்தித்து பேசுகின்ற போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை பேசியிருக்கிறார். அதாவது நான் இரண்டு முறை நாட்டை காப்பாற்றி இருக்கிறேன் என்று ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கிறார். அதற்கு அந்த இடத்தில் இருந்த இன்னும் ஒருவர் அந்த இரண்டு முறையும் என்ன என்று கேட்க அதற்கு ரணில் விக்ரமசிங்க அதில் முதலாவது முறைதான் இந்த நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற நேரத்திலே இந்த நாட்டை நான் மீளவும் கட்டி எழுத்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்ல, அதற்கு அங்கிருந்த இன்னும் ஒருவர் அந்த இரண்டாவது முறை என்ன என்று கேட்க அதற்கு ரணில் விக்ரமசிங்க சொன்ன பதில்தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசாவிடம் இருந்து இந்த நாட்டை காப்பாற்றியது என்று அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் சத்தம் போட்டு சிரித்து கொண்டார்களாம்.